எல்லாத்தையும் சொன்னாங்களா? இது எவ்வளோ புனிதமானதோ, ஒரு முஸ்லீமுடைய பொருள் புனிதமானது, ஒரு முஸ்லீமுடைய மானம் புனிதமானது, ஒரு முஸ்லீமுடைய ரத்தம் புனிதமானது. ஹரம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக தெரியுதோ இது மூணுமே உங்களுக்கு பெருசாக தெரியும். முஸ்லீமுடைய பொருளை திருடிட்டீங்க நீ, மொத்த மக்களுடைய 95% சொத்துக்கள், அரபு கண்ட்ரிஸுடைய 95 உடைய சொத்துக்கள் வெறும் ஒரு ஃபேமிலிகிட்ட தான் இருக்கு. மன்னர் ஃபேமிலி. இது 90%க்கு மேலே மன்னர் குடும்பத்தில் மட்டுமே தான் இருக்கு. மீதி 10% தான் பகிர்ந்தளிக்கப்படுது. இப்போ முஸ்லீமுடைய பொருள் எடுத்துட்டீங்களா, புனிதப்படுத்துன்னு நாசம் பண்ணிட்டீங்களா? அடுத்தது முஸ்லீமுடைய மானம். உமர் லியானோ ஒரு ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்னர் ஒருத்தர் என்ன பண்ணிடுவார், சுற்றி வேலி போட்டுருவார். சுற்றி வேலி போட்டு ஒரு பாதுகாவலர் ஒருத்தரை போட்டுருவார். உள்ள பர்மிஷன் கேட்டு தான் வரணும். யார்? பொதுமக்கள் ஏதாவது குறை சொல்லணும் அப்படின்னா உள்ள பர்மிஷன் கேட்டு தான் வரணும். உமர் லியானோ கேள்விப்பட்டான்னு என்ன சொல்லுவார், அந்த செவுரை தட்டு, அந்த கவர்னரே நீக்கிடுவாருன்னு நினைக்கிறேன். இந்த செவுரை தட்டும்பார். செவுரை தட்டிட்டு கூப்பிட்டு கேட்பார், அவங்க அம்மா இந்த பொதுமக்களை சுதந்திரமானவனாக பெத்தெடுத்தாங்க, உனக்கு என்ன அதிகாரம் இருந்தது அவங்கள அடிமையாக நீ மாத்தினதுக்கு எப்படி? அவங்க வந்து கூனி குறுகி அமைச்சர் இருக்காரா, கவர்னர் இருக்காரா அப்படின்னு வந்து பார்க்கணுமா? வேலைக்காரர் நீங்கள் வந்து அவங்க ஃப்ரீயாக பார்க்கணும், உங்களுக்கு பர்மிஷன் இருக்கணும். இதுதான் வந்து மானத்தோட விளையாடுறது இல்லை இது. நீங்கள் வந்து மன்னர் மலிக் வரார், மலிக் வரார், மலிக் வரார், நவுருங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, என்னது இது? அப்போ மானத்தோட விளையாடுறீங்க, எதிர்த்து கேள்வி கேட்க முடியுமா? ஏதாவது ஒரு பேச முடியுமா? உரிமை இருக்கா? பேச்சுரிமை கொடுத்துருக்கீங்களா? உனக்கு என்னடா தகுதி இருக்கும் பையன். அப்போ மானத்தோடையும் விளையாடுறாங்களா? அல்லாஹ் புனிதமாக்கிய முஸ்லீம் மானத்தையும் விளையாடுறீங்களா? அடுத்து என்ன கொலை? யமனில் என்ன நடக்குது? யமனில் ஷியா ஆதரவு ஒரு கவர்மெண்ட் வருது, வந்தால் வந்துட்டு போகுது. உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு, அப்படி தானே? ஷியா கவர்மெண்ட்டு வந்தால் உங்களுக்கு என்ன? என் பக்கத்தில் உலகத்தில் எல்லாமே இஸ்லாமிய கவர்மெண்ட்டு தான் நீங்கள் வச்சுக்குவீங்களா? அதற்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஷியா கவர்மெண்ட் வந்து அங்கே போய் உங்களுடைய தாய்க்கள் அனுப்புங்க, உங்கள் தாய்க்கள் அனுப்புங்க, தாவா குழு அனுப்புங்க. ஷியா மதத்தில் என்னென்ன பிரச்சனை, இப்படி இப்படி இருக்கு, இதெல்லாம் தப்பு, பிரச்சாரம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஏர் ஸ்ட்ரைக் அடிக்கிறீங்க. வானத்திலிருந்து தாக்குதல் பண்ணால் என்ன நடக்கும்? வான் தாக்குதல் இருக்கிறதுலே எல்லா அரசாங்கமும் கண்டிக்கக்கூடிய, ஐநா சபை வன்மையாக கண்டிக்கக்கூடியது என்னது? வான்வெளி தாக்குதல். வான்வெளி தாக்குதல் ஏன் பண்ணுறீங்க? அது ஆஸ்பத்திரியில் உழுவுதான் தெரியாது, ஸ்கூலில் உழுவுதான் தெரியாது, எந்த வீட்டில் உழுவுதான் தெரியாது. அது நம்ம டார்கெட் வச்சு விட்டாலும் அது கண்டபடி போய் விழுவும். ஏர் ஸ்ட்ரைக்கில் மிசைல்லாம் அடிச்சிங்கன்னா கசமுசான்ட்டு போய் விழுவும். இன்னைக்கு எவ்வளோ வீடியோஸ்லாம் எடுத்து பாருங்க யமனில். இப்போ பசி, பட்டினி, பஞ்சம் எங்கே தலைவிரிச்சாடுது யமனில்? யாரு காரணம்?
ஹாதிமே ஹர்மைன்னு, அதான் ஹரமுடைய சேவகர்கள், அது அரபு அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணி மருந்துகள் சப்ளை கட்டு, உணவு சப்ளை கட்டு, எல்லாம் கட்டி வயிறு ஒட்டி போய் இந்த யமன் குழந்தைங்க பாருங்கள் எப்படி இருப்பாங்கன்ட்டு யூடியூப்லலாம் அடிச்சு பாருங்க. எல்லாம் பேசணும். எல்லாம் வந்து பயந்துட்டு இதெல்லாம் பேசாமல் இருந்தோம்னு வச்சுங்க, எவனுக்குமே ஒன்றுமே தெரியறதில்லை. இவங்க செய்கிறது என்னமோ பெரிய ஒரு செயல் அப்படின்ட்டு. அதான் யமனில் கை வச்சு அதான் இம்ரான் ஹுசேன் சொல்லுவார், இவர்கள் தான் அந்த நஜுத்வாசிகள்ங்கிறது எப்போ ப்ரூஃப் ஆச்சு அப்படின்னா, யமனில் இவங்க அடிக்கும்போது 100% இனி வந்து இந்த ஹுஜ்ஜத்து ப்ரூஃப் ஆயிடுச்சு. இவங்க தான் அந்த வழிகெட்டவர்கள், இவர்கள் தான் அந்த இஸ்லாத்தை நாசம் பண்ணியவர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல், அதுதான் ப்ரூஃப் ஆகுது. ஏன்னா யமனில் அட்டாக் பண்ணியிருக்காங்கல்ல. ஏன்னா ரசூலா என்ன சொன்னாங்க, யமனுக்கு துவா செஞ்சாங்க, துவா செஞ்சவனுக்கு ஏன் அடிக்கிற? யமனுக்கு துவா செஞ்சிருக்காங்கல்ல, நீ ஏன் துவா செஞ்சவனு அடிக்கிற? அப்போ ரசூல்லா தப்பான ஆளுக்கு துவா செய்வாங்களா? ஹூத்தி கிளர்ச்சி இத்தனைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஷியாக்கள் யார் தெரியுமா? ஜைதியாக்கள்ங்கிற பிரிவு. ஜைதியா பிரிவு வந்து இருக்கிறதுலே ஷியால பெட்டரான பிரிவு. அவங்க சஹாபாக்களை திட்ட மாட்டாங்க. ஜைதியா பிரிவு சஹாபாக்களை திட்ட மாட்டாங்க. சஹாபாக்களை திட்டுபவர்களை வெளியேறியவர்கள் பட்டம் கொடுத்ததே யாரு? ஜைதியாக்கள் தான். அந்த ரவாஃபிஸ் அப்படிம்பாங்க, ராஃபிஸா அப்படிம்பாங்க. அதாவது வெளியேறியவர்கள், இவர்கள் நம்முடைய கருத்திலிருந்து வெளியேறியவர்கள். அந்த ஃபத்வா கொடுத்தே யாரு? சஹாபாக்கள் நீங்க திட்டுறீங்க, நீங்க ஷியாக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி சஹாபாக்களை திட்டுபவர்களை ஃபத்வா கொடுத்தது யாரு? ஜெய்தியாக்கள். ஜெய்தியா ஃபிர்கா தான் எங்க இருக்கு? ஹரம் இதில் இருக்கு, யமன்ல இருக்கு. அந்த ஃபிர்கா வந்து அவ்வளோ இவங்க காட்டுற அந்த பூச்சாண்டெல்லாம் இவங்களுக்கு ஃபிட் ஆகாது. இது சஹாபாக்கு அபூபக்கரை திட்டுறாங்க திட்டல, உமரை திட்டுறாங்க திட்டல, அவங்கெல்லாம் திட்டல, திட்டினது வேணும்னு சொல்ற காட்டு. எவனோ எழுதுன புக் கொண்டாந்து இங்கே ஃபிட் பண்ணக்கூடாது. அது மாதிரி எப்போ இதெல்லாமே நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா கிடையாது. இதெல்லாம் வந்து அநியாயம் வந்து இவங்க பண்ணுறாங்க. இதெல்லாம் உச்சகட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதற்காக ஒரு முன்னறிவிப்புகளும் இருக்கு. எல்லாம் என்ன சொல்றாங்க, அந்த முன்னறிவிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா, தபுக் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்டில் தான் நடக்குது. தபுக் போருக்கு அடுத்தது மக்கா வெற்றிக்கு அப்புறம் தபுக்கு, தபுக்குக்கு அப்புறம் ஹஜ்ஜத்துல் விதா முடிஞ்சது. அதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை. அப்போ அந்த தபுக் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 6 விஷயங்களை எண்ணிக்கோங்க, இது மறுமை நாள் வர்றதுக்கு உண்டான அடையாளங்கள்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒன்று என்னுடைய மரணம், ரெண்டாவது பைத்துல் முகத்தஸுடைய வெற்றி, மூணாவது ஆடுகளுக்கு வரும் நோயை போன்று கொள்ளை நோய். அதை வந்து பிளேக்குன்னு சொல்லி அந்த காலத்தில் மொழிபெயர்த்துட்டு வந்தாங்க. ஆக்சுவலாக இந்த இப்போ புது வார்த்தை பயன்படுத்துகிறாங்க தெரியுமா, எபிடமிக் அப்படிங்கிறாங்க. Epidemic, pandemic. Epidemic அப்படின்னா ஒரு ஊர் ஒரு நாட்டுக்குள்ள பரவுனுச்சுன்னா, வேகமாக பரவுச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? எபிடமிக். நாடு விட்டு நாடு பரவி உலகமே பரவுது அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? பேண்டமிக். இப்போ இந்த கொரோனா வைரஸுக்கு இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் பேண்டமிக்குங்கிற அந்த ஸ்டேட்டஸ் கொடுத்தானுங்க. இதுக்கு முன்னாடி எபிடமிக் தான் சொல்லிட்டு இருந்தானுங்க.
அப்போ இப்போ வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, பேண்டமிக் ஸ்டேட்டஸுக்கு வந்துருச்சுன்ட்டு. அப்போ இதுதான் இப்போ ரசூலா சொன்ன வார்த்தை மாத்துறாங்க பாருங்க. இப்போ பிளேக்குன்னு இருந்தா பிளேக்கு தானே அப்படின்னு இருப்பான். வேணும்னா இப்போ வேற பேரு, பிளேக் கிடையாது, எபிடமிக்மா. எபிடமிக் எங்கம்மா ஹதீஸ்ல இருக்கு? ஹதீஸ்ல எபிடமிக் வராது ஹதீஸ்ல. ஆனால் புரிஞ்சுங்க, இப்போ அது மாற்ற சொல்றது எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் போய் ஹதீஸ் தேடினீங்கன்னா எபிடமிக்லாம் இருக்காது. எபிடமிக்னா வேகமாக பரவக்கூடிய நோய் இதுதான். அது எப்படி பரவும்? ஆடுகளுக்கு தான் இப்படி பரவும். இந்த ஆடு வளர்க்குறவங்ககிட்ட கேளுங்க, ஏங்க ஆடுக்கு எப்படிங்க நோய் வரும்ன்ட்டு. வந்துச்சுன்னா சல் சல் சல்லுன்னு பரவும். மனிதர்களுக்கு இப்படி வராது. ஒரு வீட்டில் காய்ச்சல் வந்தால் நம்ம எல்லாத்துக்கும் வருதா? வர்றதில்லை. அவன் மட்டும் காய்ச்சலில் இருப்பான், ஒரு 4-5 நாள் கழிச்சு அவன் மட்டும் ரெடியாக வேலைக்கு போயிடுவான், அவ்வளோதான். ஆடுகளுக்கு வர்ற நோய் வந்து சில நோய்கள் வரும்போது இப்படி பரவும், சல்லுன்னு வரும். அந்த ஆட்டை வந்து தனியாக வைப்பாங்க. இப்போ நபிஸ்லாம் சொல்கிறாங்க, ஆடுகளுக்கு வர்ற நோய் மாதிரி ஒரு எபிடமிக் நோய் வரும், மறுமையாளோட அடையாளம். அது அரபுகளை பிடிக்கும். யாரை பிடிக்கும்? அரபுகள், உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அரபுகளை காமிச்சு ரசூலா சொல்றாங்க. ஏராளமானவர்கள் அதில் இறந்து போயிடுவார். செல்வம் பிறகு பெருகி வலியும். ஒரு ஆளுக்கு 100 திர்ஹம் கொடுத்தா கூட இதெல்லாம் ஒரு காசா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த அளவுக்கு செல்வம் பெருகி வரியும். பிறகு தீமை ஒன்று அரபுகளின் வீடுகளில் நுழையும், அது ஒருத்தரையும் விட்டு வைக்காது. அடுத்தது வந்து ரோமர்கள் உங்களுக்கும் ஒரு சமாதான ஒப்பந்தம் நடக்கும். அந்த சமாதான ஒப்பந்தத்தை ரோமர்கள் முறித்து விடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆயிரும். இந்த 6 விஷயங்கள் சொல்றாங்க. அதுல இதுதான் வந்து இம்ரான் ஹுசைன் வந்து பொறுத்துறாரு. இந்த கொரோனா வைரஸ் சம்பந்தமா அரபுகளுக்கு வர வேண்டிய ஒரு நோய் இருக்கு, அதனாலதான் இவன் டவுசராகி கிடக்குறான். அதானா இது அப்படின்னு புரியுதா? இவன் ஏன் பயந்து பயந்து போய் ஹரம போய் அடிச்சிட்டு இருக்கிறான்? ஏன் நீங்க ஏன் ரொம்ப பதட்டத்தில் இருக்கிற அப்படின்னு பார்த்தா இந்த ஹதீஸ். இவன் ஓவர் பதட்டத்தில் இருக்கிற காரணமே வந்து இது. ஏன் ஒன்று இது, இன்னொன்று செஞ்ச செயல் எதுன்னு தெரியும்ல. அமல்கள் எதை செஞ்சு அனுப்பி வச்சுட்டு இருக்கிறாங்க டெய்லி, திங்கக்கிழமை வியாழக்கிழமை எது மேலே போகுதுன்னு தெரியும்ல. அதனால அப்போ இதை பொறுத்த வரைக்கும் ரசூலா சொல்றாங்க, இது வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டாகவும் அல்லாஹ் கொடுக்குறது. இந்த மாதிரி எபிடமிக் நோய் பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரசூலா சொல்றாங்க, புகாரில பார்த்தீங்கன்னா 3473, 3474. எபிடமிக் என்பது பனு இஸ்ராயல், ஏன்னா அந்த வார்த்தையை நான் சொல்றேன், இப்போ இன்னைக்கு என்ன புழக்கத்தில் இருக்கோ அது சொல்றேன். எபிடமிக் என்பது பனு இஸ்ராயல்களின் கூட்டத்தார், ஒரு கூட்டத்தார் மீது அவர்களின் அட்டூழியங்கள் அதிகரித்து விட்ட போது அல்லாவால் அனுப்பப்பட்ட ஒரு வேதனையாகும். அப்போ இந்த நோய் வந்து இப்படி வந்து அல்லாஹ் எப்போ அனுப்புவான்னா, இவனை அல்லாஹ் வான்வெளி தாக்குதல் பண்ண மாட்டான்ல, ஏவுகணை விட மாட்டான். இவங்க ரூட்டு தான் அசாபு கொடுக்கறதுக்கு இவங்க ரூட்ல அல்லாஹ் வந்து செலக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு ஹதீஸ் பார்த்தீங்கன்னா இப்னு மாஜாலா 4019 ஹதீஸ் என்ன அப்படின்னா, 5 விஷயங்கள் வந்து குறித்து நான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்றேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. ஒன்று, மானக்கேடு அதிகமாக பகிரங்கமான விட்டால், விபச்சாரம் வந்து பகிரங்கமாக ஆபாசம் பார்க்கறது, இதெல்லாம் பரவிருச்சு அப்படின்னா எபிடமிக் வரும் நபிசுல்லாம் சொல்கிறாங்க. இது வந்துச்சுன்னா எபிடமிக். இன்னைக்கு வந்துருச்சா? இப்போ தானே ஜியோ இதெல்லாம் லான்ச் பண்ணான். ஜியோ லான்ச் பண்ணோன்னே கொரோனா வைரஸும் எல்லாம் லான்ச் பண்ணி விட்டான்ல.
அவனுக்கு அதுவும் வைரல் தானே அவனுக்கும் சொல்கிறானே, வைரலாக பரவுது அப்படின்னு. இதுவும் வைரல் ஆகுது, இதுவும் வைரல் ஆகுது எல்லாம் சொல்கிறான். அடுத்தது வந்து எடை மோசடி. எடை மோசடி பண்ணோம்னா பஞ்சமும் வறுமையும் வந்துடும். அடுத்தது வந்து ஜக்காத்தை கைவிட்டால் மழை வராது. ஆடு மாடுகளுக்காக மட்டுமே தான் மழை பெய்யும். அவங்களுக்கு புல்லு முளைக்கணும் இல்லை, அவங்க குடிக்கிறது தண்ணி வேணும் இல்லை, அதுக்காக வந்து அல்லாஹ் மழை கொடுப்பான். அப்புறம் அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒப்பந்தத்தையும் முறித்தால் எதிரிகள் புகுந்து உங்களை அடிப்பாங்க. நாம முறிச்சிட்டோம்ல, வேதத்தை பிடிக்கிறீங்களா, பிடிக்கிறோம் அப்படின்னு, அப்புறம் அது வச்சிட்டோம் மேலே, அப்போ அதுக்காக நமக்கு அடி விழுவும். ஆட்சியாளர் வழி தவறினார், ஆட்சியாளராக இருந்து நம்ம முஸ்லீம்கள் வழி தவறுனா பிரிவினைகள் ஏற்படும். இந்த மதபு, இந்த ஃபிர்காக்கெல்லாம் எப்போ உருவாச்சு? ஃபிர்காக்கள் எப்போ வந்தாச்சு? 4 கலீஃபாக்கள் இருக்கும்போதெல்லாம் ஃபிர்காக்கள் உருவாகலை. ஷியா சுன்னி பிரிவு இருந்துச்சா? அலி ரலியல்லாஹு ஆட்சி வரைக்கும் இருந்துச்சா? இல்லை. எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு? ஆட்சியாளர்கள் வழி தவறினதுக்கு அப்புறம் தான் இந்த ஃபிர்கா 1 2 ஆச்சு, 2 3 ஆச்சு, இன்னைக்கு 72 போயிட்டு இருக்குது அது எங்கேயோ. இப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். இதில் இந்த அரபுகளுக்கு இந்த நோய் வந்து அழியிறாங்க இல்லையா, இதை பற்றி இன்னும் கூடுதலாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கிறாங்க. முஸ்னத் அகமதுல ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆயிஷாவே உன்னுடைய சமுதாயத்தினர் முதலில் அழிவார்கள் அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. அப்போ ஆயிஷா கேட்குறாங்க, என்னுடைய சமுதாயம்னு சொல்கிறீங்களே, பனு தைம் குலத்தாரா? அவங்க குலத்தை கேட்குறாங்க. ரசூல்லா பனு ஹாஷிமு, அபூபக்கர் ரலியல்லாஹு பனு தைமு, உமர் ரலியல்லாஹு வந்து பனு அத்தி, உஸ்மான் ரலியல்லாஹு பனு உமையா. இவங்க வந்து கேட்குறாங்க, என்னுடைய குலத்தார் முதலில் அழிவார்கள்னு சொல்றீங்களே, பனு தைம் குலத்தாரை பார்த்து சொல்றீங்களா அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கும்போது ரசூல்லா சொல்றாங்க, இல்லை நான் குறைஷிகளை பார்த்து சொல்றேன், குறைஷிகளை வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மரணம் அவர்களை சூழ்ந்து கொள்ளும், மரணம் வந்து அவங்கள அப்படியே லட்டு கவர மாதிரி அப்படியே அவங்கள பிடிச்சிரும். முதன் முதலில் இவர்களே அழிவார்கள். பூமியில் அழியிற சமுதாயங்கள்ல முதல் அழியிற சமுதாயம் எது? குறைஷிகள். ஏன்னா அல்லாஹ் நியமிக்கப்பட்ட இந்த சமுதாயம் குறைஷிகள்கிட்ட தான் ஆட்சி அதிகாரம் கொடுத்துட்டு போனேன். ரசூல்லா போகும்போது சாவி யார்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க? வண்டி சாவி யார்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க? அப்போ எந்த டிரைவருக்கு அடி விழுவும்? நீ ஏன்டா வண்டி சாவி எடுத்து கண்டவங்க கையில் கொடுத்தேன்னா அவங்ககிட்ட தான் அடி விழுவும். நான் சொல்கிற மாதிரி வண்டி ஓட்டுனியா, எவனோ சொல்கிற மாதிரி வண்டி ஓட்டணும்? எவனுக்கு டிரைவரோ அவனுக்கு தானே வண்டி ஓட்டணும். என்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு எவனுக்கோ வண்டி ஓட்டிட்டு இருக்கிற, எங்கேயோ எங்கேயோ போய் காலையிலேருந்து சுற்றிட்டு போய் நைட் கொண்டாந்து இங்கே ஷெட்டில் நிப்பாட்டுறா, என்ன கணக்கு? அது அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, முதன் முதலில் இவர்களே அழிவார்கள் அப்படின்னு. பிறகு வருபவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு ஆயிஷால கேட்குறாங்க. இந்த அழிஞ்சு போனவங்க அப்புறம் எப்படி இருப்பாங்கன்னா அவங்க ஒழுங்காக இருப்பாங்க, ஒரு அடி உழுவும் அரபுகளுக்கு, பின்னாடி வர்ற கூட்டம் அவர்கள் உறுதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு ஹதீஸும் இருக்கு. இது வந்து இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா சொன்னது முஸ்னத் அகமதுல 12549. இது சரியான ஹதீஸ் தான். நாசிருத்தீன் அல்பானி வந்து சனது கொடுத்து ஓகே சொன்ன ஹதீஸ் தான். முஸ்னத் அஹ்மதுல இருக்கிறதுனால எப்படியாவது இதை பலவீனப்படுத்தினா சாவு வரும், அப்போ அது உறுதியாயிரும் இந்த ஹதீஸ். நீ சாகும்போது அப்போ சொல்லுவோம் நாங்கள், பாருங்க அறிவிப்பாளர் தொடர் தப்பாக இருக்கு, ஆனால் சம்பவம் வந்து மேட்ச் ஆகுது அப்படிம்போம். அப்போது இன்னொரு இடத்துல ஹதீஸ் நபி சொல்கிறாங்க, இது வந்து சில்சுலத்து சஹியா, இது வந்து அல்பானி வந்து கொண்டு வர்றார், இது வந்து அவருடைய சஹியா புக்கிலே கொண்டு வர்றார் 1953. அப்புறம் முஸ்னத் அகமதுலேயே 12548. இந்த இஸ்லாம் 360ங்கிற ஆப் இருக்குல்ல, அதோடைய நம்பர் இது, முஸ்னத் அகமதுடைய அந்த நம்பர் இது. அப்போ வந்து மற்ற பகுதியில் இருக்கிற மக்கள் நிலை எப்படி இருக்கும் ஆயிஷா கேட்குறாங்க, இந்த ஹதீஸ்லேயே கேட்குறாங்க. மற்ற பகுதியில் அரபுகள் இப்படி இருப்பாங்க, அவங்க குறைஷிகள் அட்ரஸ் எல்லாம் போயிடுவாங்க. மற்ற பகுதியில் இருக்கிற மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, வெட்டுக்கிளிகள் மாதிரி இருப்பாங்க. இந்த வெட்டுக்கிளி பார்த்தீங்கன்னா பலமான வெட்டுக்கிளி பலவீனர்களை சாப்பிட்ருமாமா, அப்படி இருக்கா சிஸ்டமு. வெட்டுக்கிளிகள் வந்து போய் ஒரு பகுதியை அட்டாக் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பலவீனமான பூச்சிகளை சாப்பிட்ருமா. அப்போ பலமான வெட்டுக்கிளிகள் பலம் இல்லாத அந்த பூச்சிகளை வந்து சாப்பிடுவதை போன்று மனித குலம் அப்போ இருக்குமா. அப்போ என்ன மீனிங்கு? பெரிய ஆளு சின்ன ஆளை போட்டு சாப்பிட்டுட்டு இருப்பான். பலம் பொருந்தியவர்கள் வந்து பலவீனர்களை சாப்பிடுபவர்களாக இருப்பார்கள். நியாயம் தர்மம் எதுவும் பார்க்க மாட்டார்கள். அல்ல சொல்றோம். அந்த மாதிரி பூமியில மற்ற பகுதியில் குறைஷிகள் அழியும் போது, இந்த கொரோனா வைரஸ் மாதிரியான தாக்குதல் வந்து பூமியில் அவங்க அழியும் போது மீதி இடத்துல இப்படி இருப்பாங்க. இப்படி மீதி இடம் அப்படி இருக்கா இல்லையா? இன்னைக்கு பெட்ரோல் எடுத்துங்க 30% ரேட்டு குறைக்கலாம். இன்னைக்கு பெட்ரோல் எவ்வளோ தெரியுமா? ஆக்சுவலாக தரணும், நல்ல லாபத்துக்கு விற்றாலே 25 ரூபாய்க்கு தரணும். நேற்று கலால் வரி ரேட்டு ஏற்றிருக்கான். அப்போ பலம் இருக்கிறவன் பலவீனம்னு சாப்பிட்றான்னா எந்த நல்லதும் நமக்கு நடக்காது. பலவீனர்களுக்கு எந்த நல்லதுமே நடக்காது. எந்த பெனிஃபிட் வந்தாலும் அம்பானிக்கு போகும், எந்த நஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு போகும். யெஸ் பேங்க் கடன் நீங்கள் வாங்கினீங்களா, கோடீஸ்வரன் கார்பரேட் வாங்கினா? அவன் ஒன்னா ஏன் காசு எடுக்கிறா கேட்கணும்ல. என்கிட்ட காசு வாங்கினா ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணால் லாஸ் பண்ணிட்டான், ஓடிட்டான். ஓடினதுக்காக இப்போ என் காசு, என் வீடு கட்டுறதுக்கு நான் வச்சிருந்த காசு, நான் கல்யாணம் பண்ணுறது வச்சிருந்த காசு, நான் ஆப்ரேஷனுக்காக சேர்த்து வச்சிருந்த காசு எடுக்க முடியாது. 50,000 ரூபா தான் எடுக்க முடியும், ஃப்ரீஸ் பண்ணிட்டான். அப்படி பண்ணிட்டான். இதுதான் ரசூலா சொல்றாங்க. அப்போ பூமியுடைய மற்ற பகுதி இப்போ இருக்கும். அது சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க, இவர்கள் மீதே மறுமை ஏற்படும். அப்போ நாம் எங்க இருக்கோம்? இறுதி நூற்றாண்டு இல்லை, இறுதி கால் நூற்றாண்டுல இருப்ப மாட்டிருக்கு. இறுதி நூற்றாண்டு வரைக்கும்லாம் போக வேண்டியது, இறுதி குவார்டர்ல இருப்ப மாட்டிருக்கு. இவர்கள் மீது தான் மறுமை ஏற்படும். இந்த சீன் நடக்கும்போது நினைச்சிங்க, நீங்க பூமியிலே இருப்பீங்க, எல்லாத்தையும் பார்ப்பீங்க. ரசூல்லா சொல்றேன், எல்லாமே நீங்களே அட்டன் பண்ணுவீங்க. இவங்க தான் இந்த ஸ்டூடெண்ட், கடைசி பேட்ச் இவங்க தான் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. அதே இன்னொரு ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல 12548 ஒரு பெண் ஒரு செருப்பை பார்ப்பால், பார்த்து கேட்பாள், இதுதான் குறைஷிகளுடைய செருப்பாச்சே, இது என்ன இங்க பண்ணுதுன்னு. சவுதி அரேபியாவில் பார்த்துட்டு கேட்பாளாம், குரேஷிகள் செப்பெல்லாம் இன்னும் இங்க இருக்கு, என்ன பண்றாங்கன்ட்டு. அந்த அளவுக்கு குரேஷி வந்து ரேர் பீஸா போயிடுவாங்க, குரேஷிகள் வந்து ஒட்டுமொத்தமா அழிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இதுல வந்து வருது. அதே மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது எப்படி சினாரியோ இருக்கும்னு வரும்போது அதுக்கும் இந்த கொரோனா வைரஸ் மாதிரியான ஒரு ஹதீஸ்.